கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்றது. மாணவரணி திமுக துணை செயலாளர் Mannai T. Chozharajan தலைமையில் மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் மதிமுத்துக்குமார், நகர மாணவரணி துணை அமைப்பாளர்கள் கலந்து கொண்டு கல்லூரி மாணவ மாணவிகள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு திமுகவை வெற்றி பெற செய்வோம் என்றும் உறுதிபட தெரிவித்தனர்.
ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையினை மாணவர்களிடத்திலே எடுத்துரைத்து அவர்களை உறுப்பினர்களாக சேர்க்கக்கூடிய நிலையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவரணி சார்பாக விழிப்புணர்வு பிரச்சாரத்தினை இங்கே தொடங்கி இருக்கிறோம். மண் மொழி மானம் காக்க ஓரணியில் இணைவோம் என்பதுதான் இந்த திட்டத்தினுடைய உண்மையான நோக்கம். அந்த வகையிலே தமிழ்நாடு கல்வியிலே முதலிடத்தினை பிடித்திருக்கிறது. உயர்கல்வியிலே பள்ளிக்கல்வித்துறையிலே பல புரட்சிகரமான திட்டங்கள் திராவிட மாடல் ஆட்சியிலே அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது.